சரி, சாயங்காலம் அண்ணே அண்ணே சொல்லிட்டு அந்த வாரம் இருக்காப்புல கொஞ்சம் வேலை இருக்கா, வாரம் வாரம் வேணாம். குமார் மாப்பிள்ளை சொன்னேன், வாரம் இருக்காப்புல, அவசியம் வாரம் இருக்காப்புல. இல்லை இல்லை இல்லை, ஆமாம், சரி சரிண்ணே. இல்லை ஆளு தான் வரேன், வெட்ட கொஞ்சம் இழுத்து விட சொல்லுவோம். சரி, வண்டி வரல, ஆளு தான் வரேன். சரி, ப்ரைவேட்டாக வச்சிருக்கேன் கிளினிக்கு.
சாமி வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் மாணிக்கவாசகம்.
மாணிக்க வாசகம். அதாவது திருவாதவூரில் பிறந்த அவர் மாணிக்க வாசகர் என்னங்க?
ஆமாம்,
ரைட்டு. உங்கள் மாணிக்க வாசகம் என்னவா இருக்கீங்க நம்ம கோயிலில்?
இந்த கோயில் பூசாரி அறங்காவலர் இருக்கோம்.
அறங்காவலர் பூசாரி. சரி, நம்ம சிவ கரெக்டாக எந்த பகுதியில் இருக்குது?
சிவகங்கை மாவட்டம் தெற்குப்பட்டு கண்டரமாணிக்கம்.
கண்டரமாணிக்கம்.
கண்டரமாணிக்கம் தெற்குப்பட்டு.
கண்டரமாணிக்கமா இல்லை கண்டெடுத்த மாணிக்கமா?
கண்டெடுத்த மாணிக்கம், கண்டு கொண்ட மாணிக்கம், நாளடைவில் கண்டரமாணிக்கம்னு பேர் உருவாங்க.
திரும்பி மருவி வந்துருச்சு.
ஆமாம்.
சரி, நம்ம இது வந்து மூலவர் எங்கே இருக்காங்க, உற்சவர் எங்கே இருக்காங்க?
மூலஸ்தானம் வந்து தெக்கிப்பட்டில் இருக்காங்க.
ஆ,
கண்டரமாணிக்கத்தில் வந்து உற்சவர் இருக்காங்க.
உற்சவர்.
ஆ.
நம்ம கண்டெடுத்த மாணிக்கநாச்சியுடைய சிறப்பு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்ததே சொல்லுங்கள்.
இந்த அம்பாள் வந்து திரிசூல வடிவத்தில் கண்டெடுத்தது.
சரி,
இந்த அம்பாளை வந்து நீங்கள் என்ன நினச்சி காரியங்கள் பூர்த்தி பண்ணி நினைக்கிறீங்களோ அந்த காரியம் கரெக்டாக சக்ஸஸ் ஆகும்.
ஓகே,
நம்ம மனசார ஆத்மா திருப்தியோடு நம்ம சொல்லி செஞ்சோம்னா அது கரெக்டாக பூர்த்தி ஆகும்.
சந்தோஷம். ஆ ஆ ஆ, சரி,
கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, மெயினாக அதான் மெயின். அதுக்கு தான் மெயினாக அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறேன். பாக்கி அடுத்தடுத்து நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அடுத்தடுத்து காரியங்கள் பூர்த்தி பண்ணி கொடுப்போம்.
அடுத்தடுத்து வந்துடும்.
ஆமாம்.
சந்தோஷம். காலையில் எத்தனை மணி டு எத்தனை மணி கோயில் திறந்துருக்கும்?
காலையில் 6 to 10:30, சாயங்காலம் 4 to 8:15.
சாயந்தரம்? எந்த வருஷம், எந்த வருஷத்தில் எந்த மாதம் விசேஷம்?
விசேஷமாக சித்திரை மாதம் விசேஷம்.
எத்தனை நாள்?
சித்திரை மாதம் திருவிழா 10 நாள் விசேஷம்.
என்னென்னலாம் நடக்கும் இங்கே திருவிழாவில்?
இங்கே வந்து காலையில் சாயங்காலம் மண்டபப்படி அவசியம் பண்ணி டெய்லி 10 நாள் அன்னதானம் நடக்கும்.
ஆ, அப்புறம்?
இங்கே நல்ல சிறப்பாக நடக்கும். எல்லா பக்தர்களும் வந்து கும்பிடுவாங்க.
ஆ
8ஆம் திருவிழா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல் செவ்வாய் காப்பு கட்டி, ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு அது பூச்சொரிதல் விழா.
ஆ ஆ ஆ,
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காப்பு கட்டுவாங்க. மறு செவ்வாய் தேர், பால் குடம், மஞ்சரட்டு எல்லாம் நடக்கும். நல்லா சிறப்பாக நடக்கும்.
அப்படிதான். ரைட்டு, சிறப்பாக இருக்கும்.
ஆ.
ஆறாம் திருவிழா அடியன் எங்களுடைய மண்டபப்படி.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நான் வந்து பட்டிமன்ற நடுவர், பட்டிமன்ற நடுவர், மடப்புரம் விளக்கு ஜோதிடர், கண்டுகொண்ட மாணிக்கத்தில் பிறந்த கருகருப்பையா கேள்விப்பட்டிருப்பையா, அவருடைய புதல்வன் டாக்டர் கருகருப்பையா, சித்த மருத்துவர்.
சரி சரி சரி, ரைட்டு. ஆ. கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் BSMS படிச்சிருக்கேன்.
ஆ. சரி.
அரசு மருத்துவமனைகளோட சித்த மருத்துவ பிரிவு இருக்கும்ல, அங்கே BSMS அந்த படி படித்தேன்.
ஆமாம். சரி.
சித்தர். இங்கிலீஷ் டாக்டர்னா MBBS படிச்சிருப்பாங்க, பல்லுனா BDS படிச்சிருப்பாங்க, சித்தானா BSMS படித்து முறைப்படி படித்த டாக்டரு, சாமியாடி, சொற்பொழிவாளர், மக்கள் குரல் நிருபர், பல பிரிவில் இருக்கேன்.
நல்லா. ஆ. ஆ. சரி சரி
அடியன் வந்து இப்போ சாமியை வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கேன், அனுமதி கொடுத்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
சரி.
இது வந்து நகரத்தார், நாட்டார் எல்லா மக்களும் செய்யக்கூடியது.
ஆமாம் ஆமாம். நாட்டா நாட்டா கிராமத்தை எல்லோரும் போனால் நிர்வாகம் நம்ம நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அண்ணன் அவர் ALKR Manikandan வந்து என்னோடய ALKR Karuppiah எங்கள் ஐயா, மணிகண்டனுக்கு அண்ணே, கனக கருப்பையா எனக்கு அண்ணே, அது மாதிரி வைத்தியநாதன் எனக்கு ஐயா, அது மாதிரி நாமக்கல் ராமநாதன் எனக்கு ஐயா, இவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆ. சரி சரி சரி
வந்துட்டு ஒரு காய்கறி கடை ராமு எங்கள் அப்பாவோட கிளாஸ்மேட்டு, வடக்கு தெரு கண்ணு எங்கள் அப்பா கிளாஸ்மேட்டு, டிவி சண்முகம் நண்பர், யார் நம்ம டிவி கே சண்முகம், தனிக்கடை சண்முகம், அவங்களாம் எனக்கு அண்ணன், எனக்கு அண்ணன் மாதிரி பாசக்காரன்.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
ஓகேவா?
சரி ரைட்.
ரொம்ப சந்தோஷம். சாயந்தரம் எத்தனை மணி எத்தனை மணி?
சாயங்காலம் 4 to 8:15, காலையில் 6 to 10:30.
ஆ, Right. இப்போ அதில் உங்கள் அதனுடைய நம்பர், உங்கள் நம்பர் அதில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணால் கண்டுபிடிக்கலாம்.
2 வேளை அவசியம், 2 வேளை பூஜை. என் நம்பர் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி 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 நன்றி.